சிறப்பான எழுச்சி மிகுந்த ஒரு பாராட்டு விழாவை மிக சிறப்பாக ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய மனித உரிமை காப்பாளர் கூட்டமைப்பு மற்றும் மேல்மா சிப்காட் எதிர்ப்பு விவசாயிகள் இயக்கம் திருவண்ணாமலை மாவட்டத்துடைய தோழர்களே, இந்த நிகழ்ச்சியிலே உங்களோடு கலந்து கொண்டு பாராட்டு தெரிவிப்பதற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பல்வேறு அரசியல் கட்சியினுடைய தலைவர்களே, என்னோடு இங்கே வருகை தந்திருக்கக்கூடிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மாவட்ட தலைவர் அருமை அண்ணன் ஜமால் முகமது அவர்களே உள்ளிட்ட நிர்வாகிகளே, மிக எழுச்சி மிகுந்த ஒரு நிகழ்வாக பார்க்கின்றேன். உங்களுடைய போராட்டத்தை, ஆர்ப்பாட்டத்தை சென்னையிலிருந்து பார்ப்பவர்களை நானும் ஒருவனாக அமர்ந்து கொண்டு தொலைக்காட்சியிலும் வலைதளங்களிலும் உங்களுடைய எழுச்சி மிக போராட்டத்தை நாங்கள் தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கிறோம். நூறு நாட்களுக்கு மேலாக நடைபெற்ற இந்த போராட்டம் ஒட்டுமொத்த தமிழக மக்களையும் மேல்மா சிப்காட்டை நோக்கி பார்வையை திருப்பிய உங்களுடைய போராட்டம் என்பது உண்மையிலே மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக மனமார்ந்த பாராட்டுகளையும் நன்றிகளையும் நாங்கள் முதற்கண் தெரிவித்துக் கொள்கின்றோம். நானெல்லாம் பள்ளிக்கூடம் படிக்கும் போது எனக்கு சொல்லிக் கொடுத்த பாடம் என்னவென்று சொன்னால், தமிழ்நாடு என்பது ஒரு விவசாயிகள் நாடு என்று சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள். தமிழ்நாட்டுடைய ஆதாரமே விவசாயம் என்று நான் படித்திருக்கின்றேன். தமிழ்நாட்டினுடைய முதுகெலும்பு விவசாயம் என்று நான் படித்திருக்கின்றேன். அப்படி ஒரு புகழ்பெற்ற இந்த மண்ணில, தமிழ்நாட்டின் மண்ணில விவசாயிக்காக, விவசாயிக்கு காப்பாத்திற்காக, விவசாயத்துடைய விளைநிலங்களை காப்பதற்காக போராடியவர்களை தன்னுடைய அடக்குமுறை ஏவி அராஜகத்தால் ஈடுபட்ட காவல்துறையை மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக எங்களுடைய தலைவர் பேராசிரியர் எம் எஸ் ஜவாஹிருல்லா எம்எல்ஏ அவர்கள் கடுமையாக கண்டித்தார்கள்.
அது மட்டுமல்ல, போராட்டத்தை வழிநடத்திய தலைவர்கள், ஒரு போராட்டம் எழுச்சி மிகுந்த ஒரு போராட்டமாக மாறும்போது அந்த போராட்டத்தை அவர்கள் ஒடுக்க வேண்டும், அந்த போராட்டத்தை அவர் அடுக்க வேண்டும் என்று சொன்னால் தலைவர்களை கைது செய்துவிட்டால் அந்த போராட்டம் அடங்கிவிடும், ஒடுக்கிவிடும் என்ற அடிப்படையில் இந்த போராட்டத்தை வழிநடத்த தலைவர்களை குண்டர் சட்டத்திலே அடைத்தது மட்டுமல்லாமல், எந்த அளவுக்கு ஒரு பயம் பாருங்க, குண்டர் சட்டத்தில் அடைக்கும் போது ஒரே சிறையில் அடைக்கல, மறுபடியும் ஒரே சிறையில் அடைத்தோம்னா மறுபடியும் அந்த ஏழு நபர்கள் ஒன்று கூடி உள்ளே இருந்து போராட்டத்தை வலிமையாக ஆக்கிவிடுவார் என்று சொல்லி எந்த அளவுக்கு ஒரு சூழ்ச்சி. ஒருத்தரை திருச்சி ஜெயிலு, இன்னொருவரை பாளையங்கோட்டை ஜெயிலு, இன்னொருவரை வேலூர் ஜெயிலு, இன்னொருவரை மதுரை ஜெயிலு என்று சிறைகளை பிரித்து போட்டு மிகப்பெரிய ஒரு சூழ்ச்சியை காவல்துறை இங்கே நடத்தியது. எனக்கு முன்னாடி பேசுறவங்களாம் சொன்னாங்க, குண்டர் சட்டம் போட வேண்டியவர்கள் எல்லாம் நாடாளுமன்றத்தில் இருக்காங்க, காவல் நிலையத்திலே காவல் உரம் சுத்தி கொண்டிருக்கிறார் என்று சொல்லி நூறு சதவீதம் உண்மை. குண்டர் சட்டம் எனக்கு தெரிந்து குண்டர் சட்டம் யார் மீது போடுவார் என்று சொன்னால், கள்ளச்சாராயம் காய்ச்சறவன், விபச்சாரம் தொழில் செய்யறவன், மணல் கடத்துறவன், பாலியல் தொழில் செய்யறவன், ரவுடி பையன், கொள்ளக்காரன், இவர்கள் மீது போட வேண்டிய குண்டர் சட்டத்தை இவர்கள் அப்பாவி விவசாயிகள் மீது போடுவது இது மிகப்பெரிய மனித உரிமை மீறல், இது மிகப்பெரிய அநீதி. சமீபத்தில் உச்ச நீதிமன்ற நீதிபதி ஜஸ்டிஸ் ஆனந்த் வெங்கட் அவர்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு தீர்ப்பை வழங்கினார்கள். என்ன தீர்ப்பு என்று சொன்னால், குண்டர் சட்டம் யார் மீது போடுவதற்காக உருவாக்கப்பட்டதோ அதை தவிர்த்து யாரெல்லாம் குண்டர் சட்டத்துக்கு தகுதி இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்கள் மீது தொடர்ந்து தமிழ்நாட்டிலே போடப்பட்டு வருகிறது என்ற ஒரு கருத்தை அவர்கள் தெரிவித்தார்கள். இன்னொரு கருத்தை சொல்லி முடிச்சிடுறேன். இந்த மாவட்டத்துடைய எஸ்பி, மாவட்டத்துடைய ஆட்சியர் அவர்களுக்கு நீங்க எதுக்கு ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சு வரீங்கன்னு தெரியல. ஐஏஎஸ் ஐபிஎஸ் என்பது எதற்காக படிக்கிறோம் என்று சொன்னால், மக்களுக்கு சேவை செய்வதற்காகத்தான் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிக்கிறாங்க. ஆனால் இவர்கள் ஐஏஎஸ் ஐபிஎஸ் படிச்சு வந்துட்டு திருவண்ணாமலை மாவட்டத்தில் மாவட்ட எஸ்பி ஆகவும் மாவட்ட கலெக்டராக இருந்துட்டு மக்களுக்கு சேவை செய்ய சொன்னால் மக்களுக்கு துரோகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்ன உறுதிமொழி எடுத்துட்டு வந்தீங்க? மாவட்ட எஸ்பியும் மாவட்ட கலெக்டரும் நீங்க பொறுப்பெடுக்கும் போது என்ன உறுதிமொழி எடுத்துட்டு வந்தீங்க? நான் இந்த பொறுப்பில் வகிக்கும் போது மாவட்ட எஸ்பி கலெக்டர், நான் இந்த அரசு பொறுப்பை நான் ஏற்கும் போது அரசியல் சாசன சட்டம் படி நான் செயல்படுவேன் என்ற உறுதிமொழி எடுத்தீங்களா இல்லையா? ஆனால் நீங்கள் இந்த மேல்மா சிப்காட் விஷயத்துல நீங்கள் எடுத்த அந்த உறுதிமொழியை நீங்கள் மறந்து விட்டீர்கள், அல்லது அந்த உறுதிமொழியை நீங்கள் எடுக்கவில்லை.
அரசியல் சாசன சட்டத்துக்கு எதிராக உங்களுடைய செயல். அரசியல் சாசன சட்டத்தை ஃபாலோ பண்ண சொன்னோம்னா அராஜகத்தை நீங்கள் இங்க ஃபாலோ செஞ்சிட்டு இருக்கீங்க. எத்தனையோ திரைப்படங்கள் தமிழகத்தில் கொண்டாடி கொண்டிருக்காங்க. ஜெய் பீம் போன்ற திரைப்படங்கள், விசாரணை போன்ற திரைப்படங்கள் தமிழ்நாட்டு மக்கள் கொண்டாடுறாங்க. ஏன் என்று சொன்னால் தொடர்ந்து சில காவல்துறை அதிகாரிகளால் இந்த தமிழ்நாட்டில் ஏதோ ஒரு மூலையில ஏதோ ஒரு கிராமத்துல பொய் வழக்கு பொய் வழக்கு என்று சொல்லி தொடர்ந்து சில காவல்துறை அதிகாரிகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் அது போன்ற மக்கள் படங்களை மக்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். இறுதியாக ஒன்னே ஒன்று சொல்லி முடிச்சுக்கிறேன். இங்க இருக்கக்கூடிய போராட்டம் செய்பவர்களாக இருக்கட்டும், இங்க இருக்கக்கூடிய விவசாயிகளாக இருக்கட்டும், யாருமே சிப்காட் கம்பெனிக்கு, சிப்காட் தொழிற்சாலைக்கு யாரும் எதிரானும் கிடையாது. சிப்காட் கம்பெனி தொடங்க, எத்தனையோ கம்பெனி தமிழ்நாட்டை தொடர்ந்தீங்க, தொடங்க. நாங்கள் ஒருபோதும் சிப்காட்டுக்கு எதிரானவங்க இல்லை. உங்களுடைய சிப்காட்டை விளை நிலங்களில் நீங்கள் வைப்பதற்காகத்தான் நாங்கள் எதிர்க்கிறோமே தவிர நாங்கள் சிப்காட்டை எதிர்க்கல. அதனால ஜெயிலுக்கு போயிட்டு குண்டர் சட்டத்தை எல்லாம் சந்தித்து இங்கே வந்திருக்கக்கூடிய தோழருக்கு மிகப்பெரிய பாராட்டு விழா, நம்ம பாராட்டு விழா நடைபெறுகிறது. நிச்சயமாக இந்த பாராட்டு விழாவிலே கலந்து கொள்வதற்கு மனிதநேய மக்கள் கட்சி சார்பாக நாங்கள் பெருமை கொள்கிறோம். தொடர்ந்து உங்களோட தோளோடு தோளாக மனிதநேய மக்கள் கட்சி இருக்கும் என்று தெரிவித்துக் கொண்டு நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி.